சின்ன சின்ன பிள்ளைங்கிட்ட கார் ஓட்டுறதுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லுது. எல்லாருமே சொன்னாலும் இன்றைக்கி கூட பாருங்கள், நியூஸில் காமிச்சாங்க. சின்ன பையன்கிட்ட காரை கொடுத்து அது ரெண்டு வண்டியை அடித்து நிறுத்தி இன்னொரு சைக்கிளை போய் அடிச்சிருச்சு. இன்னும் அந்த பையன் வந்து பொழைச்சானா இல்லையானே தெரில. காருக்கு எந்த அடியும் இல்லை. நீங்களே சொல்லுங்கள், சின்ன சின்ன பிள்ளைங்க கிட்ட எதுக்காக அதை கொடுக்குறீங்க? பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தேன் அவ்வளோ வேகமாக அந்த கார் வருது. அந்த அந்த ஒரு வளைவு நீங்கள் எல்லாருமே டிவியில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ வேகம். ஒரு சின்ன பையன் பக்கத்தில் அப்பா உட்காந்துருக்கும் போது அவ்வளோ வேகமாக ஓட்டுவான். அந்த அப்பா எப்படி அலோவ் பண்ணுறாரு? அவர் என்ன ஃபோனில் ஏதாவது பேசிகிட்டு இருந்திருப்பார், இவன் இஷ்டத்துக்கு இவன் ஓட்டியிருப்பான். தயவு செஞ்சு பிள்ளைங்கள பிள்ளைங்களா வளர்த்துங்க. அதுங்க எதிர்காலத்தில் ஜெயிலுக்கு போயிடுங்கிற பயமே உங்களுக்கு இல்லையா? இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே முக்கால்வாசி கிரிமினலாக மட்டும்தான் இருக்குதுங்க. கிரிமினல் குற்றவாளிங்களே 20 வயசுலேருந்தே எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் பாருங்கள், 20 வயசில் எல்லா குற்றவாளிங்களுக்கும் 20 வயசு தான். அது பணக்கார பிள்ளைங்களா இருக்கட்டும், ஏழை பிள்ளைங்களா இருக்கட்டும், 20 வயசுல எப்படிங்க ஒருத்தனை கொலை பண்ணுற அளவுக்கு அவங்க கற்றுக்குறாங்க? பெற்றவங்க கொஞ்சமாவது அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் அக்கறை எடுத்துக்காங்க. நல்லது மட்டும்தான் நல்ல இடத்துல கொண்டு போய் முடிக்கும். கெட்டது பணம் சம்பாதிக்கிற வழியாக இருந்தாலும் சரி, கார் ஓட்டுற வழியாக இருந்தாலும் சரி, நடந்தே போகிற வழியாக இருந்தாலும் சரி, கெட்ட வழி கண்டிப்பாக கெட்ட இடத்துல கொண்டுட்டு போய் விட்டுரும். அன்னைக்கு வந்து திருப்பி எடுக்க முடியாது. எத்தனை பேர்த்துக்கு நீங்களாம் பதில் சொல்லுவீங்க? உங்கள் பையன் கார் ஓட்டிகிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகி இப்படி ஆயிடுச்சாமேன்னு எத்தனை பேர் உங்களை கேட்குறதே இல்லையா? யாருமே எதுக்குமே கவலைப்பட மாட்டீங்களா? என்கிட்ட கார் இருக்குது, அவ்வளோதான். அப்படியே அப்பா அந்த கார் ஒன்று தானே, ஆகாய விமானமா? அப்படியே தேவேந்திரனுடைய சொர்க்க விமானமா அது? அப்படி அவ்வளோதான். கார் வாங்கிட்டா சரி, கார் வாங்கிட்டா என்ன பூமியை மொத்த பூமி உருண்டையவே வாங்கிடுறீங்க? இல்லை ரோடு பூரா உங்களுதுன்னு சொல்லி எழுதி வாங்கிடுறீங்களா? என்ன நினச்சிக்கிட்டு நீங்கள் வாழ்கிறீங்க? ஒவ்வொரு பெற்றவங்களும் செய்கிற தப்பு இவ்வளவு தான் அவ்வளவுதான் இல்லை, அவ்வளோ தப்பு பெற்றவங்க தான் பண்ணுறாங்க. கார் ஓட்டுற பையனை விட்டுட்டு பக்கத்தில் உட்காந்துருந்த அப்பாவை அரெஸ்ட் பண்ணணும்.